எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவுலையும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புரட்டாசி பதினாறாவது நாள் மகாளய அமாவாசை திருநாள். இந்த மகாளய அமாவாசை நன்னாளிலே கண்டிப்பாலும் இந்த நேரத்தை யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. குறிப்பிட்ட இந்த ராசினர்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா என்ன அவர்கள் மனதில் நினைத்து இறைவனிடத்துல வேண்டி கேட்டாலும் அது நிச்சயமாலும் நிறைவேறும். ஏன்னா மாலை அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் வேற வருது. ஸோ அந்த இரண்டு நிகழ்வுகளும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான திருநாளிலே நாம இந்த குறிப்பிட்ட சுபமுகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் எண்ணிலடங்கா நன்மைகளை அடைவீர்கள் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே இல்லை. மகாளய அமாவாசை என்பது எந்த அளவுக்கு சிறப்புனா, நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நம்மளுடைய தர்ப்பணத்தை ஏற்க பூலோகத்தில் வரும் நாளாகவே இந்த மகாளய அமாவாசை நாளானது சொல்லப்படுகிறது. அதாவது மகாலய பக்ஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினைந்து நாட்கள், ஆஹ் இறுதி நாள் தான் அமாவாசை. அப்பதான் நம்ம தர்ப்பணம் கொடுத்து நம் முன்னோர்கள் வந்து அதை சாப்பிட்டுட்டு நம்மளை ஆசீர்வாதம், அதாவது அதை அதை ஏற்றுக்கிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு பித்ருலோகம் செல்லுவாங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதனால தான் மகாலய அமாவாசையில பித்ரு தர்ப்பணம் செய்யுங்கன்னு சொல்றது. எண்ணற்ற முறைகளில் பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைத்து பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். குருமார்களை வைத்து பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். பசுமாட்டுக்கு வைக்கோல், வாழைப்பழம், அகத்திக்கீரை, அருகம்புல் வாங்கி கொடுத்து பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். பசியோடு இருக்கிற வறியவர்கள், யாசகர்கள், முதியவர்கள், ஏழைகள் என்று இல்லாதவர்களுக்கு உணவு தானம் கொடுப்பதின் மூலமாகவும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை பெறலாம். இதில் ஏதாவது ஒரு முறையை தேர்வு செய்து நீங்கள் பித்ரு தர்ப்பணம் அவசியமாக செய்யுங்க. இந்த மாலை அமாவாசையில சூரிய கிரகணம் என்னும் நிகழ்வும் ஏற்படுது. நைட் ஏற்படுது. நம்மளோட இந்திய நேரப்படி இரவு ஏற்படுது. ஸோ நம்ம நாட்டில் தெரியாது, தெரியாத கிரகணத்திற்கு எந்த தோஷ பரிகாரங்களும் இல்லை. பட் ஆனால் அந்த கிரகண டைம் டைமிங்கில் ஒரு முகூர்த்த நேரமாகப்பட்டது வருது. இந்த முகூர்த்த டைமிங்கில் என்ன நீங்கள் கேட்டாலும் கிடைக்கும். இந்த உலகத்தில் நீங்கள் என்ன விரும்பி வேண்டி அந்த முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கேட்டாலும் அந்த வேண்டுதல், அந்த ஒரு ஆசை அப்படியே நிறைவேறும் என்பது சத்தியமான உண்மை. அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடச கலை நேரம் என்று அதனுடைய பெயர். என்னங்க சோடசக்கலை நேரம்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்து நொடிகள் வரக்கூடிய அற்புதமான நேரத்தை தான் இந்த சோடசக்கலை நேரம்னு சொல்லுவோம். இது வந்து அமாவாசை திதி நிறைவு பெற நேரத்துக்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் ரெண்டு மணி நேரம் வரும். இந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் தியானத்தில் அமர்ந்து வீட்டு பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனியான அறையிலோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்து உங்களுடைய கண்களை மூடிட்டு பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்கள் ரெண்டு மணி நேரமும் இறைவனை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் மனசில் என்ன நினைச்சாலும் என்ன வேண்டினாலும் அந்த ஆசை எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறுங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. ரெண்டு மணி நேரத்தில் தான் சோடசகல நேரம்னு சொல்லுவோம். இது எப்படி நாம் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்களுக்கு அமாவாசை திதியாகப்பட்டது முடிகிறது. அமாவாசை திதி முடிந்த நேரத்துக்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி கணக்கு வச்சா அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் தொடங்கி அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரை இந்த சோடசக்கலை நேரம் என்று நாம் சொல்லுகிறோம். ரெண்டு மணி நேரம். இப்போ இந்த சூரிய கிரகணம்ங்கிற ஒரு விஷயம் சொன்ன இல்லையா, இந்த சூரிய கிரகணமாகப்பட்டது இந்த ரெண்டு மணி நேரத்தில் வருகிறது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய இந்தியாவில் இந்த கிரகணம் தெரிய போறது இல்லை. ஸோ தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான பரிகாரமும் நீங்கள் செய்ய தேவையில்லை. அதாவது அதே அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்களுக்கு தொடங்கும் இந்த சூரிய கிரகணம் அடுத்த நாள் அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இது சூரிய கிரகண டைமிங். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த ரெண்டு மணி நேரம் சோட சோடசக்கலை டைமிங். இந்த ரெண்டு மணி நேரத்திலையும் நீங்கள் தியானத்தில் ஈடுபடணும். யாரெல்லாம் ஈடுபடலாம்? அனைத்து அனைத்து ராசியினரும் ஈடுபடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனாலும் மிதுன ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, விருச்சக ராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, இந்த ஐந்து ராசிக்காரர்களும் தவறாமல் தியானத்துல ஈடுபடணும். ஏன்னா இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இந்த சூரிய கிரகணத்தால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்ட பலனும் கிடைக்க போகுது. உறுதியா சொல்லுவேன், நிச்சயமா கிடைக்கும். சனியினுடைய சதய நட்சத்திர பயணமும் மற்றும் இந்த கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கமும் இந்த ஐந்து ராசிக்காரர்களை இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு கோடீஸ்வரர்களாக மாற்றும். அதற்கு முதல் படியாக இந்த சோடசக்கலை நேரமான ரெண்டு மணி நேரத்தில் பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் பசு நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி சிரத்தையோடு வணங்கி வேண்டிக் கொள்ள வேண்டும். ரெண்டு மணி நேரமும் ஏதாவது ஒரு ஆசையை மனதில் எண்ணிட்டு அந்த ஆசை நிறைவேற வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து தியானம் பண்ணணும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மன ஆசையை நினச்சிட்டு தியானத்தை பண்ணுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் என்ன வேண்டுதலை வச்சு நீங்கள் இந்த பிரார்த்தனையை பண்ணாலும் அது நிறைவேறும். இந்த ஐந்து நொடிகள் எப்போனாலும் வரலாம். ஆரம்பத்தில் வரலாம், நடுவில் வரலாம், இறுதியில் வரலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஐந்து நொடிகளாகப்பட்டது இடம்பெறும். ஸோ நீங்கள் ரெண்டு மணி நேரம் முழுமையான தியானத்தில் ஈடுபட்டாதான் உங்களால் அந்த ஐந்து ஐந்து நொடிகளை நீங்கள் அழகாக கேட்ச் பண்ண முடியும். இப்படி நீங்கள் ஒரு மன ஆசையை நினைத்து இந்த ரெண்டு மணி நேரம் தியானத்தில் ஈடுபட்டு கரெக்டாக அந்த சோடசக்கலை டைமிங்லேயும் நீங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆசை வித்தின் ஒன் மந்த் அடுத்த அமாவாசைக்குள்ளே நிறைவேறும். ஏன் சொல்கிறேன், இது வந்து மாதம் மாதம் இந்த சோடசக்கலை நேரம் வரும் அப்படின்னாலும் இந்த முறை ஏன் நான் இதை ரொம்ப தீவிரமாக சொல்கிறேன்னா, கிரகணத்தோடு வரக்கூடிய எந்த ஒரு முகூர்த்த நேரங்களும் கோடி மடங்கு பலனை கொடுக்கக்கூடியது. கிரகண நேரத்தில் நாம் செய்கிற பரிகாரங்கள், தான தர்மங்கள் இவை அத்தனையுமே பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும். அப்படி பார்த்தா இந்த மகாளய அமாவாசை திதியும் சூரிய கிரகணமும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான வேளையிலே நாம் இறை வழிபாட்டில் தியானங்கள் செய்யும் போது நமக்கு எண்ணிலடங்கா நன்மைகள் கிடைக்கும் என்பதிலே ஐயம் ஏதுமில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.